எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சிறுதானியத்தை வச்சு தான் ஒரு கூழ் செய்ய போகிறோம். சிறுதானியம்னா கம்பு கேழ்வரகுலாம் இல்லை, சோளத்தை வச்சு செய்ய போகிறோம். நம்ம வந்து நிறையா வந்து கம்பு வச்சு தான் செய்வோம், கேழ்வரகு வச்சு தான் செய்வோம். ஆனால் சோளத்தை வச்சு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி சோளத்தை வச்சு ஒரு சூப்பரான வந்து கூழ் தான் செய்ய போகிறோம். அந்த கூழுக்கு வந்து சைடிஷ் வந்து நம்ம நிறையா வச்சுருக்கிறோம். இந்த கம்புங்கூழ்லாம் விற்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 வகை வச்சுருப்பாங்க. வத்தல் வச்சுருப்பாங்க, போட்டி வச்சுருப்பாங்க, மாங்காய் வச்சுருப்பாங்க, அப்புறம் வந்து சுண்டக்காய் வத்தல், அப்புறம் வந்து மோர் மிளகாய், இந்த மாதிரி நிறையா இருக்கும். அவங்கவுங்களுக்கு பிடிச்சது வச்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி இந்த கூழுக்கு வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ்லாம் செஞ்சுருக்கேன். வெயில் காலத்தில் வந்து நம்ம கூழெல்லாம் சேர்த்துக்கிறதுனால உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அந்த சோளக்கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சோளம் வச்சு தான் ஒரு சூப்பரான கூழ் செய்ய போகிறோம் நம்ம. அதுக்காக தான் வந்து நான் ஒரு கப்பு வந்து, நான் எந்த கப்புனா எடுத்துங்க, நான் வந்து இந்த சின்ன கிண்ணத்தில் ஒரு கப்பு வந்து சோளம் எடுத்துக்கிட்டேன். இந்த சோளத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஒரு 4-5 முறை கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம்.
பாருங்கள், சோளம் வந்து நான் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சோளம் எடுத்த அதே கப்பில் தண்ணி வந்து இதில் சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம அப்படியே கொட்டி கலக்கும் போது உருண்டை பிடிச்சிக்கும். அதனால் ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மாதிரி நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொதிக்க வச்சு போடும்போது உருண்டை கட்டாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் வந்து சோளம் எடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கப்பு வந்து சோளத்தை கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து 5 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். தண்ணி வந்து நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சோளம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது நம்ம இந்த சோளத்தை ஊற்றிக்கலாம். உடனே வந்து கரண்டியில் வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஊற்றின உடனே அப்படியே விட்டுட்டா கூழ் வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு கலக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். நல்லா கொதித்து ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுடுவோம். இப்போ கூழில் வந்து கொஞ்சம் 1 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நான் களியில் கூழெல்லாம் வந்து உப்பு சேர்த்து தான் செய்வேன். அப்புறம் தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கரைக்கும் போது வந்து உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், கூழ் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 5-6 நிமிஷம் வந்து கூழ் நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கூழ் வெந்துதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து தண்ணி தொட்டு பார்க்கணும். தண்ணி தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வந்தால் நல்லா வெந்துருச்சு சோளம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு நல்லா அது வெந்து வரும்போதே கெட்டியாக இருக்கும் போதே நல்லா தெரியும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே செஞ்சுருக்கிறேன். ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு 3 மணி இருக்கும் இந்த கூழ் செஞ்சுன்னுக்கிற காலையிலேயே ஊற வச்சதுனால எனக்கும் வந்து உடனே சூடாக வந்து மோர் தயிர் ஊற்றி கரைச்சிட்டு சில்லுன்னு வந்து குடிக்கணும் அப்படின்றதுனால தயிர் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். அதனால் தண்ணியாகவே நான் வந்து செய்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு குடிச்சிட்டு மீதி இருந்தால் காலையில் குடிச்சிக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் வந்து கெட்டியாக வேணும் காலையில் தான் குடிக்கணுன்னா ஒரு டம்ளர் வந்து நீங்கள் கம்மியாக வச்சுங்க. நான் வந்து ஃபுல்லாக 6 டம்ளர் வச்சுருக்கிறேன். 5 டம்ளர் கூழ் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் வந்து மாவு கரைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து 4 டம்ளர் வந்து கூழ் செய்யறதுக்கும் ஒரு டம்ளர் கரைச்சிட்டிங்கன்னா 5 டம்ளர் வச்சிங்கன்னா கரெக்டாக கெட்டியாக கரெக்டாக இருக்கும். நான் வந்து 6 டம்ளர் வச்சுருக்கிறேன். 1 மணி நேரம் காய்ச்சி அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் கரைச்சி குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாள் குடிக்கும்போது இன்னும் சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். பாருங்கள், கூழ் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம கூழ் வந்து கரைச்சி குடிக்கலாம் சூப்பராக. இல்லை வந்து காலையில் வந்து கரைச்சியும் சாப்பிட்லாம். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டும்னு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கம்மங்கூழ் வந்து இப்போ காலையில் வந்து நான் கரைச்சி குடிக்க போகிறேன். மேலே வந்து ஏடு வந்திருக்குன்னு பார்த்தா ஏடெல்லாம் நம்ம வந்து கேழ்வரகு மாவு செய்யும் போது மேலே வந்து அப்படியே ஏடு கட்டியிருக்கும். இது வந்து ஏடு இல்லை, அப்படியே கரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு தயிர் ஊற்றி சூப்பராக கரைச்சி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் கூழ் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்து கூழ் வந்து நல்லா கரைச்சிக்கலாம். தயிர் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா கட்டியை வந்து கரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஃபஸ்ட்டு நல்லா வந்து கையில் வந்து கரைச்சிடணும். இப்போ தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு வந்து கரைச்சிக்கலாம். நான் வந்து அரிசிலாம் எதுவுமே சேர்க்கலை, வெறும் சோளத்தை மட்டும் வச்சு தான் கூழ் செஞ்சுருக்கிறேன். சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நீங்கள் வந்து சோள களியெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் வந்து உடச்சிக்கணும் அரிசி மாதிரி. கூழுக்கு வந்து கொஞ்சம் ரவை மாறிக்கணும். பாருங்கள், ரவை மாதிரியே சின்ன சின்னதாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கூழ் வந்து கரைச்சிட்டேன். நாங்கள் வந்து தண்ணியாக தான் சாப்பிடுவோம். கூழெல்லாம் வந்து ரொம்ப கெட்டியாக வந்து சாப்பிட மாட்டோம். டம்ளரில் ஊற்றி நம்ம குடிக்கும் போது தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சோளக்கூழுக்கு சூப்பராக என்னென்ன சைடிஷ் தொட்டுட்டு கூழ் குடிக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கூழுக்கெல்லாம் மாங்கான்னா சொல்லவா வேணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து எப்போயுமே நம்ம உடச்சி சும்மா சாப்பிட்றதோ இல்லை கூழுக்கு சாப்பிட்றதோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம கத்தியில் வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணும்போது ரொம்ப புளிப்பு தெரியும். அதே நீங்கள் வந்து கல்லில் உடச்சி பாருங்கள், புளிப்பு அவ்வளோ தெரியாது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து உடச்சி தான் உப்பு மிளகாத்தூள் வந்து கலந்து நல்லா தடவி விட்டுட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உடச்சிக்கலாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு. பாருங்கள், நான் வந்து கல்லில் உடச்சிக்கிட்டேன். எல்லாமே டைல்ஸ் வீடுன்றதால பயமாக இருக்குது கீழே வச்சு உடைக்கிறதுக்கு. அம்மி மேலே வச்சு உடைச்சேன்.
கொஞ்சம் காய் வந்து முக்கால் பாகம் பழுத்து வந்திருக்கு பாருங்க. காய் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒட்டு மாங்காய் நான் வந்து கத்தியில் வந்து கட் பண்ணி வச்சேன். இதையும் ஒரு 2 பீஸ் கட் பண்ணேன். இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் உப்பு வந்து ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கையில் இந்த மாதிரி கலந்துடுங்க. இப்போ மாங்காவில் வந்து நல்லா இப்படி தடவி விட்டணும். அது கடித்து சாப்பிடும் போது காரம் உப்போடு சேர்த்து நல்லா சூப்பராக இருக்கும். இதை நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். மாங்காய்க்கு வந்து உப்பு மிளகாத்தூளெல்லாம் போட்டு கலந்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகா சுண்டக்காய் இதையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ நமக்கு அதை வச்சு நம்ம கூழ் குடிச்சிக்கலாம். ரொம்ப கலர் மாறாமல் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினோடனே நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப தீஞ்சு போச்சுன்னா சாப்பிட முடியாது. நமக்கு நல்லா சவுண்டு வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வந்தவுடனே நம்ம எடுத்துடலாம். பழைய சாதத்துக்கு தயிர் ஊற்றிட்டு வெங்காயம்லாம் போட்டு மோர் மிளகா கச்சி சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வறுந்துருச்சு பாருங்கள். இது எடுத்துடலாம். இப்போ சுண்டைக்காய் வறுத்துக்கலாம். பாருங்கள், சுண்டைக்காவும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், கூழ் வந்து கரைச்சி தயிர் ஊற்றி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து மாங்காய் வந்து கல்லில் இடித்து நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்டா புளிப்பாக இருக்கும். இடித்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால் நான் கல்லில் வந்து நெருக்கி நல்லா அப்படியே எடுத்துக்கிட்டேன். உப்பு மிளகாத்தூள் வந்து கலந்து நம்ம தடவியாச்சு. சுண்டக்காய், மோர் மிளகா, சின்ன வெங்காயம். இன்றைக்கி சோளக்கூழுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சைட் டிஷ் இதுதான். சூப்பராக இருக்கும். இந்த கூழுக்கு வந்து நம்ம வந்து இப்படி செஞ்சு எதுக்கு சாப்பிட்றேன்னு பார்த்தீங்கன்னா, கடைகளில் பார்ப்பீங்க ரோட்டோரத்தில் இந்த போட்டிலாம் கூட பொரிச்சு வைப்பாங்க. அதை பார்க்கும் போதே அந்த மாங்காய்லாம் தொங்க வச்சு பார்க்கும்போதே கூழ் குடிக்கணும் போல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டி இருந்ததுன்னா ஒரு குண்டா கூழ் கூட ஒருத்தரே குடிக்கலாம். ஏன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் மெயின் கூழுக்கெல்லாம் வந்து வேணும். அதனால் மோர் மிளகா சுண்டைக்காய் எல்லாமே வறுத்து வச்சேன். இந்த வெயில் காலத்துக்கு நீங்களும் இந்த மாதிரி கூழ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கரைச்சி குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சொல்லணும். ஏன்னா வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.